கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பெர்லின் நகர அருங்காட்சியகத்திலே ஒரு முடிவுறாத ஓவியம் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. அந்த ஓவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அடால்ப் மென்சி என்ற ஒரு ஓவியரால் வரையப்பட்டிருந்தது. அதிலே ஒரு காட்சி இடம்பெற்றிருக்கிறது. ஒரு பெரிய அரங்கிலே இராணுவ தளபதிகள் உட்கார்ந்திருப்பது போலவும், அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மேடையிலே அரசர் பிரெட்ரிக் அவர்கள் நின்று தளபதிகளுக்கு வீர உரையாற்றுவது போலவும் காட்சி அமைக்கப்பட்டிருந்தது. இப்படி ஒரு காட்சியைத்தான் அவர் வரைய ஆரம்பித்திருந்தார். அதிலே தளபதிகள் எல்லாரும் அமர்ந்திருப்பது போலவும், அதனுடைய பின்புலத்திலே சுவரிலே வரையப்பட்ட ஓவியங்கள் உட்பட மிக தெளிவாக வரைந்து விட்டார். முன்னால் இருக்கிற மேடையிலே அரசர் நின்று பேசுவது போல வரைய ஆரம்பித்தார். அரசருடைய காலில் இருந்து அவர் வரைய ஆரம்பித்து இடுப்பு பகுதியிலே வரைந்து கொண்டிருக்கும் போது அன்று இரவு அவர் மரித்து போனார். எனவே அரசருடைய இடுப்புக்கு மேலே உள்ள பகுதி வரையப்படாமல் அப்படியே விடப்பட்டிருந்தது. அதை வேறு யாரும் கம்ப்ளீட் பண்ண முடியவில்லை. எனவே அது முடிக்கப்படாத ஒரு ஓவியமாக இன்றைக்கும் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்ப்பவர்கள் எல்லாம் இந்த ஓவியன் ஒரு மடையனா இருப்பானோ, முதலாவது அரசரை வரைந்து விட்டு அல்லவா அவருக்கு முன்னால் மற்றவர்கள் இருப்பது போல இருக்கைகளையும் தளபதிகளையும் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஓவியங்களையும் வரைய வேண்டும். அரசரை விட்டுவிட்டு மற்றதெல்லாம் வரைந்து விட்டு கடைசியாக அரசரை வரைவேன் என்று கடைசியாக அரசரை முழுமையாய் முடிக்க முடியாமற் போய்விட்டது. இந்த ஓவியம் வேறு எதற்கும் பயன்படாதபடி ஆகிவிட்டதே என்று இகழுகிறார்கள். ஆம், அரசன் இல்லை என்றால் அங்கே ஒரு கூட்டம் நடப்பது ஒரு வீணான காட்சி. இன்றைக்கும் கிறிஸ்துவை தலைவராக வைத்துக் கொண்டு வாழ்க்கையை நடத்தாமல் அநேக காரியங்களை நாம் செம்மையாக்கி கொண்டு வருகிறோம். திருச்சபைகளிலே பல காரியங்களை ஒழுங்குபடுத்தி எல்லாவற்றையும் நிலைநாட்டி வருகிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக கிறிஸ்து அங்கே இருக்கிறாரா? அவர் தலைமை தாங்குகிறாரா? அவருக்கு கீழ்ப்பட்டுத்தான் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா? அதை நாம் மறந்து போகிறோம். அநேக பக்தி செயல்கள், திருச்சபை அமைப்புகள், திருச்சபை செய்யும் பணிகள் எல்லாவற்றிலும் கிறிஸ்துவின் நாமம் விளங்க வேண்டும் என்று நாம் எடுக்கிற ஆர்வத்துக்கும் முயற்சிக்கும் அதற்கும் மேலாக தேவனுடைய பிரசன்னம் நம்முடைய பணிகளிலே இருக்கிறதா? அவர் திருச்சபையில் இருக்கிறாரா? அவருடைய வசனங்களை நாம் கேட்டு அதன்படி நாம் நடக்க அதிக கவனம் செலுத்துகிறோமா என்று கேட்டால் மற்றவற்றில் செலுத்துகிற கவனத்தை கிறிஸ்துவின் மீது நாம் செலுத்துவதில்லை. கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், தேவ வளர்ச்சியாய் நடந்தேறுகிற சரீரம் முழுவதையும் ஆதரிக்கிற தலையை பற்றி கொள்ளாமல் மாயமான தாழ்மையிலும் தேவதூதர்களுக்கு செய்யும் ஆராதனையிலும் விருப்பமுற்று காணாதவைகளிலே துணிவாய் நுழைந்து தன் மாம்ச சிந்தையினாலே வீணாய் இருமாப்பு கொண்டிருக்கிற எவனும் உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள். அதிலே சொல்லப்பட்ட காரியங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய சமயங்களில் ஆவிக்குரிய கூட்டங்களை ஒழுங்கு செய்வார்கள்.
ஒழுங்கு செய்தவர்கள் அந்த கூட்டத்திலே சொல்லப்படும் செய்தியை கேட்பதே இல்லை. அவர்களெல்லாம் பந்தி விசாரணை செய்வதற்கும் வரவு செலவுகளை கணக்கு பார்ப்பதற்கும் அமர்ந்து விடுகிறார்கள். திருச்சபையிலே அநேகர் அந்த வசனங்களை கேட்டு சிந்தித்து ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக இது ஒரு விசேஷ கூட்டம், அதனால வந்திருக்கிறோம் என்று வந்து போகிறார்கள். கிறிஸ்துவை முதன்மைப்படுத்தி அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிய நாம் சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். கொலோசெயர் ஒன்று பதினெட்டு, அவரே சபையாகிய சரீரத்துக்கு தலையானவர், எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர். எனவே தலையாகி அவருக்கு முன்னுரிமை கொடுத்து கீழ்ப்படிவதிலே கவனம் செலுத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.